Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில், அதாவது நாளைக்கு வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரத்தை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையில் இது நடக்கவே நடக்காது அப்படின்னு முடிவு கட்டி வச்சுருப்பீங்க இல்லையா? அந்த ஒரு விஷயம் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சு அப்படின்னா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணமாக இருக்கும். அதுக்கான முயற்சிகளை வந்து நீங்கள் எடுத்துட்ருக்கீங்க. திரும்ப திரும்ப தோல்வியே தான் கிடைக்கிது. அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த இருபத்தி நாலு நிமிடத்தில் பிரார்த்தனை செஞ்சு பாருங்க. உங்களுடைய தலைவிதியானது மாற்றி எழுதப்படும். உங்க வாழ்க்கையில நடக்கவே நடக்காது என்ற அந்த நல்ல விஷயம் சீக்கிரமே நடக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நேரத்தை பத்தி தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை பத்தி நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். இதை வந்து ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து பிரதோஷ நாள்ல இந்த அபிஜித் நட்சத்திர நேரமானது நமக்கு வருது. நம்மள நிறைய பேருக்கு தெரியும் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு. நிறைய பேருக்கு தெரியாத நட்சத்திரம் தான் இருபத்தி எட்டாவது நட்சத்திரம். கேட்கறது கேட்கிற வரத்தை எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை பூலோகத்துக்கு கொடுத்ததுனால இதை வந்து தவறா பயன்படுத்திக்குவாங்க அப்படின்றதுக்காக கிருஷ்ண பரமாத்மா இந்த நட்சத்திரத்தை தன்னுடைய மயிலிறகுல ஒளிச்சு வச்சுக்கிட்டதாக ஒரு சாஸ்திரத்துல சொல்லப்படுது. இந்த அதிசக்தி வாய்ந்த நட்சத்திரம் மாதந்தோறும் இருபத்தி நாலு நிமிடங்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அதன் அடிப்படையில இந்த பிப்ரவரி மாதம் செவ்வாய்க்கிழமை அபிஜித் நட்சத்திர நேரமானது எப்போ வருது அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து மாலை ஆறு பதினெட்டுல இருந்து ஆறு நாற்பத்தி ரெண்டு மணி வரைக்கும் இருக்கு. இந்த இருபத்தி நாலு நிமிடங்களும் மிக மிக முக்கியமான ஒரு பொன்னான நிமிடங்கள்னே சொல்லலாம். இந்த நாள் பிரதோஷ நாள் அப்படிங்கிறதுனால அந்த ஈசனோட அந் ஆசீர்வாதத்தோடு கிருஷ்ண பரமாத்மா கிட்ட நீங்க இந்த இருபத்தி நாலு நிமிடத்துல பிரார்த்தனைய மனமுருகி வையுங்க. நிச்சயமா அந்த உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் இடைப்பட்ட இருபத்தி நாலு நிமிடத்தை தான் அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த அபிஜித் நட்சத்திரம் இந்த குறிப்பிட்ட நேரத்துல பூஜை அறையில கிருஷ்ண பரமாத்மாவை நினைச்சு ரெண்டு மண் அகல் விளக்குகளை ஏத்தி வச்சு உங்களுடைய பிரார்த்தனைகளை முழு மனசோடு வச்சிங்க அப்படின்னாலே போதும், நீங்க எண்ணிய காரியம் நிச்சயமாக நிறைவேறும்.
இவ்வளவுதான் அந்த வழிபாடு. நம்பிக்கை மட்டும்தான் தேவை. நம்பிக்கையை விட்டுட்டு மற்ற வழிபாடுகளை செய்யறது மூலியமா எந்த ஒரு பலனும் உங்களுக்கு கிடைக்க போறது கிடையாது. கிருஷ்ண பரமாத்மாவின் மீது முழு நம்பிக்கை இருந்தா மட்டும் இந்த இருபத்தி நாலு நிமிஷத்துல நீங்க எந்த விஷயத்தை வேணும் அப்படின்னாலும் சாதிச்சுக்கலாம். உங்கள் பக்கம் நியாயம் கண்டிப்பா இருக்கணும். அடுத்தவங்களுக்கு துரோகம், கெடுதல் இந்த மாதிரி இடையூறு எதுவும் நினைக்க கூடாது. நேர்மை நேர்மையாக இருக்கும் பட்சத்துல நீங்க கேட்கறது உங்களை கூடிய விரைவில் வந்து சேரும். நிச்சயமா அது நமக்கு கொடுக்கப்பட்ட விதியாக இருக்கும். அதுக்காக அந்த நட்சத்திரத்தை கடவுள் வந்து இங்கு நமக்கு கொடுத்திருக்கிறாரு. அதுக்கான நேரம் காலத்தையும் உங்க கையில இன்னைக்கு கொடுத்தாச்சு. இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. நல்லது மட்டுமே நினை நினைக்கணும், நல்லது மட்டுமே நமக்கு நடக்கும். அதனால இந்த உங்களுக்கு என்ன கோரிக்கையா இருந்தாலும் இந்த நட்சத்திரத்துல பயன்படுத்தி உங்க வழிபாட்டை நீங்க உங்க பிரார்த்தனைய வையுங்க. நிச்சயமா கிருஷ்ண பரமாத்மா உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி வைப்பாரு. நம்பிக்கையா நீங்க செஞ்சுதான் பாருங்களேன். எதையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். இந்த வழிபாட்டை நீங்க செஞ்சு பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.